பதினாறு செல்வங்களும் வீடு தேடி வர இதை வீட்டு வாசலில் தெளித்து விடுங்கள். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் பதினேழு செவ்வாய்க்கிழமை அன்று புரட்டாசி மாதத்தின் முதல் நாளாகும். அது மட்டுமின்றி இன்றைய தினம் பௌர்ணமியும் சேர்ந்தே வருகிறது. புரட்டாசி மாதம் என்றாலே அது முழுக்க முழுக்க பெருமாளை வழிபடுவதற்குண்டான ஒரு மாதமாகும். அதிலும் இம்முறை கூடவே பௌர்ணமியும் சேர்ந்தே வருவதால் இந்த நாளின் சிறப்புகளை பற்றி சொல்வதற்கு வார்த்தையே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைய தினம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தரித்திரங்களையும் விரட்டி அடித்து பதினாறு விதமான செல்வங்களையும் ஈர்ப்பது எப்படி? வாங்க இன்றைய பதிவில் அதை பற்றி தெரிந்து கொள்வோம். ஆக இந்த பதிவு அனைவருக்குமே மிகவும் பலன் அளிக்கக்கூடிய பதிவாக இருக்கப் போவதால் இன்றைய பதிவினை முழுமையாக கேட்டு பலனடைய தவறாதீர்கள். பதினாறு செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வர புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் அன்று அதிகாலையில் நீங்கள் உங்கள் வீட்டு நிலைவாசலில் செய்ய வேண்டிய ஒரு எளிய தாந்திரீகத்தை எப்படி செய்வது என்று தெரிந்து கொள்வோம் வாங்க. நமது வீட்டு நிலைவாசலில் குலதெய்வமும் நமது இஷ்ட தெய்வமும் வாசம் செய்வதாக ஐதீகம். இன்றைய தினம் வாசலில் அதிசக்தி நிறைந்த இந்த நீரினை வீட்டு வாசலில் தெளித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக பதினாறு செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு. சரி வாங்க, இப்ப இந்த தீர்த்தத்தை எப்படி தயார் செய்வது என்று பார்ப்போம். முதலாவதாக ஒரு டம்ளரில் முக்கால்வாசி அளவுக்கு பன்னீரை ஊற்றிக்கொள்ளுங்கள். பிறகு சிறிதளவு சோம்பு, இரண்டு சிறிய பட்டை, கொஞ்சம் மஞ்சள் தூள், மூன்று ஏலக்காய், இறுதியாக ஒரு துண்டு வசம்பு. இதுவும் சிறிய சைஸில் இருந்தால் போதுமானதாகும். மேலே நாங்கள் குறிப்பிட்ட இந்த பொருட்கள் யாவுமே எளிதில் கிடைக்கக்கூடிய பொருட்களாகும். மேலும் இந்த பொருட்கள் யாவுமே நீங்கள் தினமும் சமையலுக்கு பயன்படுத்தி வரும் பொருட்களும் கூட. இந்த தாந்திரிகத்தை செய்வதற்காக முதலில் இந்த பொருட்கள் அனைத்தையும் நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். பிறகு இவை அனைத்தையும் எடுத்து அந்த டம்ளரில் இருக்கக்கூடிய பன்னீரில் போட்டுவிடுங்கள். இந்த பொருட்கள் அனைத்தையுமே அப்படியே அந்த பன்னீரில் ஊறவிட்டு விடுங்கள். அதே சமயம் இந்த தீர்த்த நீரினை திங்கட்கிழமை, அதாவது இன்று மாலையே நீங்கள் தயார் செய்துவிட வேண்டும். இன்று இரவு நீங்கள் உறங்க செல்வதற்கு முன் உங்கள் வீட்டின் முன்புறத்தை சுத்தம் செய்து விடுங்கள். முடிந்தால் நீர் ஊற்றி கழுவி விடுவது இன்னும் சிறப்பு.
செவ்வாய்க்கிழமை அதிகாலையிலேயே எழுந்து குளித்து பிறகு முதல் நாள் நீங்கள் டம்ளரில் ஊற வைத்த அந்த பொருட்களை வடிகட்டி விடுங்கள். வடிகட்டிய அந்த பொருட்களை குப்பையில் போட்டு விடுங்கள். பிறகு அந்த நீரை உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே நன்கு தெளித்து விடுங்கள். இப்படி தெளிக்கும் பொழுது அஷ்டலட்சுமிகளும் எங்கள் வாசல் தேடி வர வேண்டும் என்று கூறியவாறே தெளித்து விடுங்கள். இந்த தாந்திரீகத்தை நம்பிக்கையோடு செய்திருங்கள். கண்டிப்பாக அதிரடியான மாற்றங்களை நீங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் எதிர்பார்க்கலாம். இதற்கு மேல் என்ன தயக்கம் உங்களுக்கு? முயற்சி செய்துதான் பாருங்களேன். இன்றைய பதிவில் நாங்கள் கொடுத்த இந்த குறிப்புகளை நீங்களும் நம்பிக்கையோடு செய்து பயனடைய வேண்டும் என்று நாங்களும் பிரார்த்தனை செய்கிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.